சங்கீதம் 3ஆம் அதிகாரத்தை நான் படிச்சுட்டு இருக்கும் போது அந்த 3ஆம் வசனம் தான் என்னை ரொம்ப தொட்டுச்சு. உங்களுக்காக நான் அதை படிக்கிறேன். சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். ஆமேன். இந்த சங்கீதத்தை யார் பாடினார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சங்கீதத்திலே மேலே வந்து எழுதியிருக்கு, தாவீது தன் குமாரனாகிய அப்சலோனுக்கு தப்பி ஓடி போகையில் எழுதப்பட்ட சங்கீதம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாடப்பட்ட சங்கீதம். ஸோ தாவீது வந்து தன்னுடைய மகனாகிய அப்சலோனுக்கு பயந்து அவர் ஓடி போகிறாரு. ஸோ இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தாவீதுடைய ராஜ்யபாரத்துக்கு தாவீதுக்கு அடுத்து யார் வரணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்குள்ள ஒரு சில கலக்கங்கள், ஒரு சில சலசலப்புகள் ஏற்பட்ட போது அப்சலோன், தாவீதுடைய மகனாகிய அப்சலோன் வந்து என்ன பண்றாருன்னா, தாவீதுக்கு விரோதமாக எழும்பி தாவீதுக்கு அடுத்து அவர் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, தாவீதை கொலை செய்யும்படிக்கு அவர் திட்டங்களை தீட்டுகிறார். ஒரு கூட்ட ஜனத்தையும் வந்து என்ன பண்றாரு, அவருக்கு கூட வந்து அவர் சேர்த்துக்கிட்டு தாவீதுக்கு விரோதமாக அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஸோ தாவீதுக்கு வந்துட்டு அவருடைய சத்ருவா யார் மாறுறாருன்னா தன்னுடைய மகன் தான். அதான் நம்ம வசனத்துல கூட படிப்போம், என்னன்னா தன்னுடைய வீட்டாரே சத்ரு அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். ஸோ இந்த இடத்துல தாவீதுக்கு வந்து யார் சத்ருவா இருக்கிறாருன்னா, தன் மகனாகிய அப்சலோனும் அவனோடு கூட இருக்கிற ஒரு சில கூட்டாளிகளும் சேர்ந்து அவருக்கு வந்து சத்ருவா இருக்கிறார்கள். ஸோ இது வந்து தாவீதுக்கு வந்து இது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையா இருக்குன்னா, ஒரு தனிப்பட்ட விதத்துல வந்து அவனுக்கு ஒரு நெருக்கடியா இருக்கு. இது வந்து ஒரு தன்னுடைய மகனா இல்லாமல் ஒரு வேற ஒரு பகைஞனா இருந்து ஒரு மத்த நாட்டுக்கார அவனுக்கு எதிராய் தாவீதுக்கு விரோதமாய் வரும்போது அவர் அதை கையாளுகிற விதம் வந்து அது வேற மாதிரி இருக்கும். எப்படி வந்து கோலியாத்தை வந்து தாவீது 5 கூழாங்கலை எடுத்து அது ஒரு கூழாங்கலை வந்து தேவனுடைய வல்லமையினால் அவர் எப்படி வீழ்த்தி அவனோட தலையை துண்டித்து காகங்களை வானத்து பட்சிகளுக்கு அவர் இரையாய் போட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிச்சோம். ஸோ இங்க தன்னுடைய எதிரியை வீழ்த்துகிறது அப்படின்னு சொல்றது தாவீதுக்கு ரொம்ப ஈஸியான காரியம்தான், தேவனுடைய வல்லமையினால் அது செய்வார். ஆனா அவருடைய மகன் வந்து அவருக்கு விரோதமாய் எழும்பும் போது அவருக்கு அது ஒரு தனிப்பட்ட நெருக்கடியா இருக்குது. அது தாண்டி அவருக்கு என்னன்னா அதுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம். அவர் இந்த இடத்துல வந்து தன்னுடைய மகனும் அவருடைய கூட்டாளிகளும் ஒரு சில காரியங்களை வந்து தாவீதுக்கு விரோதமாய் அவர்கள் பேசுகிறார்கள். அது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் 2 வேர்சஸ்ல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வசனத்தை நான் படிக்கிறேன். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறவர்கள் அநேகர். ஸோ எவ்வளவாய் பெருகியிருக்காங்க, எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறவங்களும் அநேகராக இருக்கிறாங்க. ரெண்டாவது வசனம், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்றும் என் ஆத்துமாவை குறித்து சொல்கிறவர்கள் அநேகமாய் இருக்கிறார்கள். ஸோ அவர்கிட்டே, அதாவது தாவீது வந்து இதை வசனத்தை அவர் சொல்றாரு என்னன்னா, என் சத்ரு வந்து என்கிட்டே சொல்றாங்க இந்த மாதிரி தேவனிடத்துல அவனுக்கு ரட்சிப்பே கிடையாது, அப்படின்னு சொல்லி என் ஆத்மாவை குறித்து அநேகர் வந்து இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அவ்வளோ அவிசுவாசமான வார்த்தைகளை தன்னுடைய மகனாகிய அப்சலோம் வாயிலிருந்தே அவர் கேட்டிருக்காரு. தனக்கு விரோதமா எழும்பப்பட்ட அந்த கூட்டத்தார் மத்தியிலிருந்தும் அந்த வார்த்தைகளை அவர் கேட்டு தாவீதானவர் எவ்வளவு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தையை சொல்றாருன்னா, அதாவது 3வது வசனம், ஆனாலும் கர்த்தாவே நீரே என் கேடகம், நீரே என் மகிமை, அதாவது என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். என்னோட மகிமையா இருக்கீங்க, என் தலையை நீங்க எந்த இடத்துல வெக்கப்படுது, என்னை ஒப்பு கொடுக்க மாட்டீங்க, என்னை வந்து என்னோட ஆத்மாவை வந்து சத்ருக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும், என் தலையை நீங்க உயர்த்துகிறவராய் இருக்கிறீங்கன்னு சொல்லி அவர் அவ்வளோ விசுவாசமாய் அதை பாடுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, அவர் ரொம்ப விசுவாசமா சொல்றது என்னன்னா, ரட்சிப்பு வந்து யாரோடையதுன்னா கர்த்தருடையது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிறவர்கள் 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். அவரை சுற்றி படையெடுத்து ஒரு 10,000 பேர் வந்தா கூட எழும்புனாலும் நான் பயப்பட மாட்டேன். கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். ஆமென். ஸோ இந்த இடத்துல அவர் எவ்வளோ விசுவாசமா சொல்றார், நீ 10,000 பேர் எனக்கு விரோதமா என்னை சுற்றி வளைச்சிக்கிட்டாலும் எனக்கு பயம் இல்லை, என்னை ரட்சிக்கிறவர் என் கர்த்தர் தான், அவர் என்னை ரட்சிப்பாரு. ரட்சிக்கிறது மாத்திரம் இல்லை, என் பகைஞரோட எல்லாரையும் தாடையில அடித்து துன்மார்க்கருடைய பற்கள் எல்லாம் தகர்த்து போடாது. துன்மார்க்கருடைய பற்களை ஏன் தகர்த்து போடணும், அந்த வாயை தாடையை ஏன் அடிக்கணும்னு அவர் சொன்னார்னா, தேவன் வந்து உன்னை கைவிட்டார், தேவன் உன்னை கூட இல்லை, தேவன் எங்ககிட்ட ஒப்பு கொடுத்துட்டான்னு எவ்வளோ அவிசுவாசமான வார்த்தைகளை அவரை பேசி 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 அவரால் அதை தாங்கிக்கவே முடியல. அதை தாங்கிக்க முடியாம தான் அவர் ஓடி போயிட்டு அவர் இப்போ என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே அவங்க வாயெல்லாம் உடைங்க, அவங்க பற்களெல்லாம் தகர்த்து போடுங்க, அந்த எனக்கு விரோதமாய் அவிசுவாசமாய் பேசினவர்களோட வாய்களெல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்க தகர்த்து போடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இதுவா அவர் வந்து ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்றாரு. 8வது வசனத்துல பாருங்க, ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மீது இருப்பதாக. ஆண்டவரே ரட்சிப்பு என்னதான் உங்ககிட்ட தான்ப்பா இருக்கு, உங்களோட ஆசீர்வாதம் உங்ககிட்ட தான்ப்பா இருக்கு, எங்க ஜனத்தின் மீது அது வரட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விண்ணப்பம் பண்றாரு. அப்போ ரட்சிப்பு ஆண்டவர் தான், என்னை ரட்சிக்கிறவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள அந்த இன்னொன்னு ஒரு வசனம், அவருக்கு அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் எது அப்படின்னா அந்த 5வது வசனம் தான். ஏன்னா வந்து நம்ம இதே போல ஒரு நெருக்கடி நம்மளுக்கு வந்துருச்சுன்னா, நம்மளை ஒருத்தர் வந்து கொலை பண்ண தேடி வருகிறாங்க, நம்மளை வந்து நம்மளோட ஸ்தானத்துல இருந்து நம்மளை தள்ளி போட ஒருத்தர் வருகிறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளால நைட்டு ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் நம்மளால தூங்கவே முடியாது. எப்போ சத்ரு வருவான், எப்போ நம்மளை பகைக்கிறவங்க, எப்போ நம்ம செத்து போக போறோம், ஐயோ இவங்க வந்துருவாங்களா அவங்க வந்துருவாங்களா, நம்ம பயந்து பயந்து ஓடி ஓடி நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கத்தை இழந்து நம்மளோட சமாதானத்தை இழந்துட்டு நம்ம நிற்போம். ஆனா இந்த இடத்துல தாவீது என்ன சொல்றாருன்னா, அந்த 5வது வசனத்துல பாருங்க, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். அவர் அவ்வளோ தைரியமா சொன்னார், நான் படுத்து தைரியமா நித்திரை செய்தேன், நான் விழித்திருக்கிறேன், பார்க்குறேன், கர்த்தர் என்னை தாங்கிட்டு இருக்கார், நான் ஜீவனோடு இருக்கேன், என் ஆத்மாவை ஆண்டவர் பாதுகாத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏன்னா வந்து சவுல் தாவீதுக்கு முன்பாக சவுல் வந்து ராஜாவா இருந்தாரு. அப்ப இருக்கும்போது தாவீது பல முறை வந்து சவுலுடைய ஸ்தலத்திற்கு அவர் போவார். போய் அவருடைய சவுலுடைய ஈட்டியை ஒரு தடவை எடுத்துட்டு வந்திருக்காரு, ஒரு தடவை சவுலுடைய சொம்பை எடுத்துட்டு வந்திருக்காரு, தண்ணி குடிக்கிற சொம்பை எடுத்துட்டு வந்துட்டு அவர் சொல்வார், ஆண்டவர் எப்பயோ உங்களை என் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு, ஆனாலும் நான் வந்து தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல என் கையை நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த டைம்லலாம் அந்த இரவு நேரத்துல தான் போவார் சவுலோட இடத்துக்கு, ஸ்தலத்துக்கு. அவர் இரவு நேரத்துல தான் போய் இந்த காரியத்தை அவர் செய்துட்டு வருவார். ஏன்னா ஸோ இந்த இடத்துல வந்து அவருக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல வரப்போகுது. அவிசுவாசமாய் தன்னுடைய பகைஞர் எல்லாம் இதே போல காரியத்தை அவர்கிட்ட பேசுறாங்க. அதே போல வந்து அவர்கிட்ட வந்து அவர் இதை புரிஞ்சுக்கிட்டனால தான் அவர் இதை சொல்றாரு, நான் தைரியமா நான் படுத்து உறங்குவேன், ஆண்டவர் என்னை தாங்குவாரு, நான் விழித்து கொண்டிருப்பேன், நான் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் என்னை தாங்கி கொண்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா அந்த இடத்துல அவர் சொல்றாரு. அது மாத்திரம் இல்லை, அவர் இன்னொன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, நான் வந்து இப்பயும் நான் ஜெபம் பண்றேன், என்னோட ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு எனக்கு பதில் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம இந்த இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா வந்து ஆண்டவருக்கு நம்மளால ஃபர்ஸ்ட் ஜெபிக்கவே முடியாது. நம்மளை சுத்தி அவிசுவாசமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு ஒரு கூட்ட ஜனம் நம்மளுக்கு விரோதமா எழும்பியும் நம்ம அவங்களுக்கு பயந்து ஓடிக்கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து நம்மளால ஜெபிக்க கூட முடியாது. அப்படியே ஜெபித்தாலும் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பாரா, எனக்கே எப்படி ஒரு சூழ்நிலை, எனக்கே எப்படி ஒரு வாழ்க்கை, எனக்கே எப்படி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏராளமான கொஸ்டினை வந்து நம்ம ஆண்டவரை கிட்ட கேட்டுட்டு இருப்போம், நம்மளுக்கிட்டே நம்ம பேசிட்டு இருப்போம், இல்லை நம்ம பக்கத்துல இருக்கவங்க கிட்ட நம்ம புலம்பி புலம்பி நம்ம காரியத்தை வந்து நம்ம பேசி கொண்டிருப்போம். ஆனா வந்து இந்த இடத்துல தாவீது நீங்க பார்க்கலாம், 4வது வசனத்துல பாருங்க, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். ஆமேன். அப்போ இந்த இடத்துல அவர் சொல்றார், ரொம்ப கான்ஃபிடன்ஸ் சொல்றாரு, நான் கர்த்தர் இடத்துல நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அவர் எனக்கு என்ன பண்றாரு, செவி கொடுத்தார். செவி கொடுத்தார், கொடுப்பார்னு சொல்லல, செவி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா அவர் சொல்றாரு. ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தாரு, ஆண்டவர் என் ஜெபத்தெல்லாம் கேட்கிறாரு, எனக்கு பதிலும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ விசுவாசமா இருக்கிறார். இருக்கணும்னா தாவீதை போல ஒரு விசுவாசம் நம்மளுக்கு வேணும். எப்படிப்பட்ட நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள் வரலாம், நம்மளுடைய வீட்டாரே நம்மளுக்கு எதிராக ஒரு சில டைம் காணப்படலாம், நம்மளோட உற்றார் உறவினர்கள் நம்மளுக்கு விரோதமாய் நம்மளுக்கு எழும்பலாம், நம்மளுக்கு எதிர்பார்க்க மாட்டோம், இப்படி ஒரு நம்பிக்கை துரோகமா இப்படி அவங்களுக்கு செய்வாங்களா அப்படின்னு நம்ம நம்மள அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நெருக்கடியாயிடும். நம்மளோட பகைஞரா இருந்தோம்னா நம்ம தைரியமா அதை எதிர்த்துட்டு போயிடலாம். ஆனா நம்மளுடைய உடன் பிறந்தவர்களா இருக்கும் போது, நம்மளுக்கு ரொம்ப பிடித்த ஒரு நண்பரா இருக்கும் போது, நம்மளுக்கு எல்லாவற்றிலும் பங்கு கொள்கிற ஒருத்தரா இருக்கும் போது, நம்ம வந்து யூதாசை போல ஒருத்தர் நம்மளுக்கு வந்து விரோதமா நம்மளுக்கு செய்யும் போது அந்த இடத்துல நம்மளால தாங்கிக்க கூடாதபடிக்கு ஒரு நெருக்கடியும் நம்மளுக்கு ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகமும் இருக்கும்போது நம்மளால அதை தாங்கிக்கவே முடியாது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இருக்கும்போது தாவீது எப்படி அதை ஹேண்டில் பண்ணாரு?
தாவீது அவரை சுற்றி அவ்வளோ அவிசுவாசமான வார்த்தைகள் வந்தாலும் அதை எப்படி அவர் ஹேண்டில் பண்ணி, அதை எப்படி வந்து அவர் மேற்கொண்டு அந்த ஆண்டவரை உறுதியாய் அவர் பற்றி கொண்டார். நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது தேவனே இல்லை, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, அவிசுவாசத்துல போய் பின்மாற்றத்துல அடைந்து போயிடுவாங்க. ஆனா அந்த மாதிரி தாவீது செய்யவே இல்லை. அவர் உயிருக்கே ஆபத்து வந்தாலும் அந்த இடத்துல அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா, ஆண்டவர் என்னோட தலையை உயர்த்துவார், அவரே நீரே என் கேடகம், என் மகிமையும் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி அவர் விசுவாசத்தோடு பாடுறாரு. அது மாத்திரம் இல்ல, என்னோட